அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வந்து ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அற்புதமான நாள் அப்படின்னு கேட்டால், இன்றைய தினம் பரணி அப்படின்னா நாளைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் வருது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்பு. மற்றொன்று, நாளைய தினம் பஞ்சமி திதி. பஞ்சமி திதி ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும்போது சக்தி தேவதைகளுக்கு விசேஷம். வாராகி அன்னைக்கு விசேஷமான திதி வந்து வா அதாவது பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி நாளைய தினம் வருவது கூடுதல் சிறப்பு. இரண்டு பேரையும் ஒரு சேர நாளைய தினம் வணங்குவது சிறப்பு. நாளைய தினம் பார்த்திங்கன்னா தேய்பிரையில் வருகின்ற பஞ்சமி. இந்த தேய்பிரை பஞ்சமியில் நாம் அம்பாளை வணங்கினால் கடன்கள் வந்து குறைந்து கொண்டே வரும். வளர்பிறை பஞ்சமியில் அம்பாளை வணங்கினால் வளங்கள் வந்து பெருகி கொண்டே வரும். அப்போ கடன்கள் அடைவதற்கு நாம் நாளைய தினம் என்ன செய்யலாம்? சக்தி தேவதைகளை எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையை விட செவ்வாய்க்கிழமை சிறந்தது. வெள்ளிக்கிழமை வந்து சாந்தமாக இருக்கின்ற அம்பாளுக்கு வந்து சிறந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு ஞாயிற்றுக்கிழமை வந்து அம்பாளை வணங்குவதற்கு ஏற்ற நாள். அந்த நாள் பஞ்சமியோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. அதிலேயும் புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால மேக்சிமம் வந்து ஹண்ட்ரட்க்கு நைன்டி பர்சன்ட் வந்து அசைவத்தை வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் நாளைய தினம் இந்த பூஜையை செய்வது உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே சிறப்பை பெற்றுத்தரும். நாளைய தினம் முருகப்பெருமானினுடைய வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் வந்து உப்பு மிளகு இதை வந்து கொண்டு போய் முருகர் கோவிலில் இருக்கின்ற கொடிமரத்துக்கிட்ட வந்து போட்டுட்டு வேண்டிட்டு வரணும். இப்படியாக ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் செய்யும்போது கண்டிப்பாக தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து குணமாகும். ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியல அப்படின்னா புதன்கிழமை, ஆறு புதன்கிழமைகள் கூட இப்படி மிளகு உப்பை வந்து கொடிமரத்துக்கிட்ட போடலாம். கொடிமரம் எங்கள் ஊர் கோவில்களில் இல்லை அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானினுடைய சன்னிதானத்தில் முருகப்பெருமானுக்கு எதிரில் ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் வச்சுட்டு வாங்க. இது வந்து தோல் வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் வழிபாடு செய்கின்ற முறை. அடுத்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. ஒவ்வொரு கிருத்திகை என்றும் முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றுவது சிறந்தது. என்ன செய்யணும் அப்படின்னா, பச்சரிசி மாவை நல்லா அலம்பிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சு அதை வந்து மிக்சியில் பொடி மாதிரி மாவு வந்து இடித்து அதில் கொஞ்சம் வெல்லம் கலந்து ஏலக்காய் தூள் போட்டு மத்தியில் நெய் விட்டு திரி விட்டு தீபம் ஏற்றி இதை முருகப்பெருமான் இடத்துல வச்சு நாம் நமஸ்காரம் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொரு கிருத்திகையும் இந்த மாதிரி நாம் பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானினுடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். காஞ்சியில் வந்து பெரியவா மடத்தில் ஒவ்வொரு கிருத்திகை மற்றும் சஷ்டி திதிகளில் இந்த மாதிரி வந்து பெரியவாவுக்கு வந்து செய்வாங்க. பக்கத்தில் முருகப்பெருமான் மற்றும் வேல் வந்து வச்சுட்டு இந்த பூஜையை வந்து செய்வாங்க. ஏன்னா பெரியவா அப்படின்றவர் வந்து எல்லா தெய்வங்களினுடைய சொரூபம் அப்படின்றதுனால இந்த மாதிரி செய்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாவிளக்கு போடுவது ரொம்ப சிறந்தது. எங்களுடைய அத்தை கூட சொல்லுவாங்க, ஒவ்வொரு கிருத்திகைக்கும் இந்த மாதிரி மாவிளக்கு போட்டால் வீட்டில் வந்து எப்பொழுதுமே சுபிக்ஷம் இருக்கும், சண்டை என்பது இருக்காது, நிம்மதி என்பது இருக்கும். எப்படி அரிசி மாவும் வெல்லமும் கலந்து இருக்கோ அந்த மாதிரி வீட்டில் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அந்த அரிசி மாவும் வெல்லமும் கலந்த அந்த கலவை பிரசாதமாக நாம் சாப்பிடும்போது அது வந்து தனிப்பட்ட சுவையை தரும். அந்த மாதிரி வீடு வந்து தித்திக்கும், சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கும். அந்த மாவிளக்கு வந்து எப்படி இருக்கோ அந்த மாதிரி வீட்டில் வந்து எப்பொழுதும் நிம்மதியான ஒரு நிலை என்பது ஏற்படும் அப்படின்னு எங்கள் அத்தை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் மாவிளக்கு தீபத்தை வந்து ஒவ்வொரு கிருத்திகைக்கும் ஏற்றுவது சிறந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை, ஆடி கிருத்திகை இந்த மாதிரி ஏற்றுவாங்க. ஆனால் ஒவ்வொரு அதாவது கிருத்திகை நட்சத்திரம் அன்றும் நிறைய இல்லை அப்படின்னாலும் கொஞ்சமாக வந்து நாம் தயார் பண்ணி ஏற்றுவது. இந்த மாதிரி இந்த மூன்று கிருத்திகைகள் சொன்னோம் இல்லையா, அப்போ வந்து நிறைய ரெடி பண்ணி நாம் செய்யலாம். ஆனால் மற்ற கிருத்திகையில் இந்த மாதிரி தயார் பண்ணி செஞ்சுட்டு அதை வந்து வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக உட்கொள்ளும் போது முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு கடன்கள் அடைந்து நிம்மதி என்பது ஏற்பட்டு செல்வ வளம் பெருகும். அடுத்து வாராகி அன்னை. வாராகி அன்னைக்கு உகந்தது பானகம், தூபம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதினால தூபம் போடுவது, அதில் வந்து வெண்கடுகு போட்டு போடுவது கூடுதல் சிறப்பு. வீட்டில் எதிர்மறையான சக்திகள் ஏதாவது இருந்தால் கூட அந்த தூபத்தின் மூலமாக வெளியில் போயிடும். அதனால் நாளைய தினம் வந்து அந்த தூபத்தை வீடு முழுவதும் வெண்கடுகு போட்ட தூபத்தை வீடு முழுவதும் வந்து காமிச்சிட்டு அம்பாளுக்கு வந்து பானகத்தை நைவேத்தியமாக வச்சு பஞ்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து திரிகள் போட்ட தீபத்தை நாளைய தினம் அம்பாளுக்கு ஏற்றி வச்சு அம்பாளை மனசார வேண்டி கடன்கள் அடையணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், கொடுத்த பணம் திரும்ப வரணும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தால் அது தீரணும், எதிரிகள் தொல்லை இருந்தால் அது தீரணும். இப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அதை வந்து அம்பாள் கிட்ட மனமுருகி ஒரு ஐந்து நிமிடம் வேண்டிக் கொள்ளும்போது இந்த பூஜையை வீட்டில் செய்யலாம். அல்லது கோவிலில் கூட நாம், அதாவது அம்பாள் கோவில் இருந்தால், வாராகி அம்மன் அம்மனினுடைய கோவில் இருந்தால் அங்கு சென்று கூட அம்பாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு நம்முடைய கோரிக்கையை வந்து அம்பாளுக்கு சொல்லிட்டு வரலாம். அதனால் நாளைய தினம் இப்படி முருகப்பெருமானுக்கும் ஒரு சிறப்பு பொருந்திய நாள், அம்பாளுக்கும் சிறப்பு பொருந்திய ஒரு நன்னாள். அதனால் இந்த ஒரு நாளை வந்து யாரும் கைவிடாதீங்க. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பானுவாரம் அப் அப்படின்னு சொல்லுவாங்க, ரவிவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள், பொதுவாக வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகத்திற்காக நாங்கள் வந்து படிக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நாளைய தினம் சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்யர் உதய ஸ்தோத்திரத்தை படிக்கும்போது கண்டிப்பாக வந்து வியாதிகள் குணமாகி அரசாங்க உத்தியோகம் என்பது கிடைத்து ஐஸ்வர்யம் என்பது கிடைக்கும். அவர் வந்து சூரிய நாராயண பெருமாள் அப்படின்னு பேர். அதனால் நமக்கு வந்து ஐஸ்வர்யம் சூரிய அக்னி பகவானின் மூலமாகத்தான் ஐஸ்வர்யம் வருமா. அந்த அக்னியே சூரிய பகவானாக இருக்கிறார். அதனால் அவரை வேண்டும் போது நமக்கு ஐஸ்வர்யமும் ஏற்படும். அதனால் முடிந்தவர்கள் நாளைய தினம் முடிந்த பூஜையை செய்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.